ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் எல்லாத்துக்கும் என்னோட அன்பான வணக்கம். இன்றைக்கி நம்ம daal poori எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ரெண்டு மூணு வகையான பருப்பு வகைகள் சேர்த்து இந்த பூரி செய்ய போகிறோம். ரொம்ப சத்தாகவும் இருக்கும், ரொம்ப சுவையாகவும் இருக்கும். குழந்தைங்களும் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வாங்க இதை எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இதுவரையும் நீங்கள் பானூஸ் குக்கரியை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா கீழே இருக்க ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் ஆன் பண்ணிவிடுங்க. என்னோட நியூ அப்டேட்ஸ் உங்களுக்கு உடனுக்குடனே கிடச்சிடும். daal poori செய்கிறதுக்கு முதல்ல பருப்பு வகைகளை வேக வச்சுக்கலாம். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவு துவரம்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு பாசிப்பருப்பு, கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள். பருப்பு வேகிற அளவுக்கு தண்ணி ஊற்றி குக்கர் மூடி போட்டு ஒரு நாலு விசில் விட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா குலைவாக வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நாலு விசில் வந்துடுச்சு. குக்கர் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பருப்பெல்லாம் நல்லா வெந்துருச்சு. இந்த பருப்பை நம்ம ஆறுனதுக்கப்புறமா மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். அரைச்ச பருப்பை இந்த பவுலில் எடுத்துக்கலாம். இதில் ரெண்டரை கப் அளவு கோதுமை மாவு சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் அளவு சீரகம், ஒரு டீஸ்பூன் அளவு ஓமம் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். பொடியாக கட் பண்ணி வச்சுருக்க கொத்தமல்லி தழை, இது வந்து மேத்தி, கசூரி மேத்தி நல்லா கையால் கசக்கி விட்டு சேர்த்துக்கலாம். கசூரி மேத்தி இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடலாம். நீங்கள் கொத்தமல்லி தழை மட்டும் சேர்த்தா போதும். எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்து நல்லா கையால் கலந்து விட்டுடலாம். பருப்பு அரைச்ச மிக்சியோட தண்ணி க மிக்சி கழுவுன தண்ணி இது. அந்த தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா பிசைஞ்சுக்கலாம். எப்பவும் போல் சப்பாத்தி மாவுக்கு பிசைகிற மாதிரி நல்லா பிசைஞ்சுக்கலாம். இப்போ நல்லா பிசைஞ்சாச்சு. மேலால் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆயில் ஊற்றி மாவு காஞ்சிடாமல் இருக்கிறதுக்காக ஆயில் தடவி வச்சிடலாம் மாவில். ஒரு கால் மணி நேரம் இது அப்படியே ஊறட்டும். இப்போ கால் மணி நேரம் ஆயிடுச்சு. மாவு ஓப்பன் பண்ணி இன்னொரு ரெண்டு மூணு தடவை பிசைஞ்சு விட்டுக்கலாம்.
இதில் ஒரு லெமன் சைஸ் அளவு பால் எடுத்து நம்ம தேய்ச்சிக்க போகிறோம். சப்பாத்தி தேய்க்கிற கட்டையில் எண்ணெய் தடவிக்கலாம். அந்த உருட்டுற கட்டையிலையும் நல்லா எண்ணெய் தடவிட்டு நம்ம தேய்க்கலாம். நம்ம பவுடர் டஸ்ட் பண்ணி தேய்ச்சோம்னா எண்ணெய் வந்து கருகின மாதிரி ஆகிடும் மாவு விழுகிறதுனால. இது போல் ஆயில் தேய்ச்சே நம்ம தேய்க்கலாம். இதே போல் எல்லா மாவையும் சப்பாத்தி மாதிரி இட்டு வச்சுக்கலாம். ரொம்ப சன்னமாகவும் இருக்காமல் ரொம்ப திக்காகவும் இருக்காமல் ஒரு மீடியம் அளவுக்கு தேய்ச்சி வச்சுக்கலாம் மாவை. எல்லா மாவையும் தேய்ச்சி வச்சாச்சு. இப்போ ஒரு பேனில் ஆயில் ஊற்றிக்கலாம். நான் வந்து கடலை எண்ணெய் யூஸ் பண்ணியிருக்கேன். நீங்கள் எந்த ஆயில் வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம தேய்ச்சி வச்சுருக்க பூரியை இதில் போட்டிருக்கோம் ஆயிலில். ரெண்டு பக்கம் திருப்பி திருப்பி விட்டு நல்லா செவந்து நல்லா வெந்து வந்தோன்னே எடுத்துக்கலாம். இந்த மாதிரி அமுக்கி விட்டோம்னா நல்லா உப்பி வரும். பருப்பு வகைகளெல்லாம் நம்ம சேர்த்துருக்கிறதுனால நிறையா ப்ரோட்டீன் கிடைக்கும். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடித்தமான உணவாகவும் இருக்கும், ஆரோக்கியமான உணவாகவும் இருக்கும். பாருங்கள், தால் பூரி எவ்வளோ சாஃப்டாக எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். நான் வந்து இன்றைக்கி தால் பூரியை தக்காளி குருமாவோட சர்வ் பண்ணேன். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. நீங்களும் இது போல் தால் பூரி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு நல்லா இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க, கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களோட ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு சுவையான ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.